கேட்டதோ முப்பத்தி எட்டாயிரம் கோடி, ஆனால் கொடுத்தது வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி. பாஜகவுக்கு தமிழகத்தின் மேல இருப்பது கோபம் இல்லை, வன்மம் அப்படின்னு சாடி இருக்காரு மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர் சு வெங்கடேசன் அவர்கள். தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகளில் மிக்ஜாம் புயலும் அதை தொடர்ந்து பெய்த கன மழையாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய நான்கு வட மாவட்டங்கள்லையும், அதேபோல் டிசம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் பெய்த அதிகனத்த மழையால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய நான்கு தென் மாவட்டங்கள்லையும் பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டது. அதே நேரம் கர்நாடக மாநிலத்தில் பெரிய அளவில் வறட்சி நிலவிய நிலையில அம்மாநிலத்திற்கு வறட்சி நிவாரண நிதியாக சுமார் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியது என்றும், ஆனால் தமிழகத்திற்கு மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள நிவாரணத்திற்கு வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி மட்டுமே வழங்கியுள்ளதாகவும் மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர் சு வெங்கடேசன் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த இரண்டு இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மறுகட்டமைப்பு நிவாரண பணிகளுக்காக நான்கு வட மாவட்டங்களுக்கு ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது கோடியும், நான்கு தென் மாவட்டங்களுக்கு ரூபாய் பதினெட்டாயிரத்தி இருநூத்தி பதினாலு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடியும் என்று மொத்தமாக ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஓரு கோடி நிவாரணத் தொகை வழங்குமாறு மத்திய அரசிடம் தமிழக அரசு கோரியுள்ளது. ஆனால் வெள்ள பாதிப்புக்கு மத்திய அரசு நிதி வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றது என்றும், மேலும் வெள்ள பாதிப்புக்கு மத்திய அரசு இதுவரை ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை என்றும் திமுக குற்றம் சாட்டி வருவதும் குறிப்பிடத்தக்கது.